அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ இல்லைன்னா சோயா பீன்ஸ் வச்சு ஒரு கிரேவிங்க சப்பாத்திக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லி பார்த்துக்கலாங்க. சோயா வந்து 100 கிராம் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் பச்சை தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. அப்புறமா தக்காளி 2, நான் 4 பேர்த்துக்கு செய்யறேங்க. பெரிய வெங்காயம் ஒரு 3, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு ஒரு 4 பல்லு, அதை சன்ன சன்னமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரி, கடைசியாக போடுறதுக்கு கொத்தமல்லி தழையும் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தியும் வச்சுருக்கேன். பொடிங்கெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி, மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அவங்க தேவையானதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் செய்யலாங்க. வானல் வச்சிட்டோங்க. இப்போ வந்து வணக்கிக்கிறதுக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரி, தக்காளிங்க. இதை நல்லா ஜோராக எண்ணெய் ஊற்றி வணக்கிட்டு பார்க்கலாங்க. அப்புறம் வணங்கிடுச்சுங்க. அரைச்சிட்டு பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்திருக்கேன் வணங்குறதுக்காக. வணக்கி வச்சதையெல்லாம் அரைச்சாச்சுங்க. நீ அடுத்தது என்ன அரைக்க போறோம்னா, சோயா வந்து மீல் மேக்கர் வந்து அப்படியே போட போகிறது கிடையாது. மிக்சியில் பல்ஸ் கொடுத்து எடுத்துட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாலாம் வேணாம். தாளிக்கிறதுக்கு 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, ஒரு இலைய 4ஆக கிழிச்சு வச்சுருக்கோங்க. எண்ணெய் சேர்த்திக்கலாம். மீன் மேக்கரை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மசாலா செலவு சேர்த்திக்கலாம். அப்புறம் சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. நான் அரைச்சதை சேர்த்திக்கலாம். இந்த பொடிங்களெல்லாம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசம் கொதிக்கட்டும் பார்க்கலாம். சுடிச்சுங்க. எண்ணெயெல்லாம் கூட தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா அந்த ஸ்டேஜில் மீல் மேக்கர் சேர்த்திக்கலாங்க. சோயா பீன்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சமா கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாம். கஸ்தூரி மெத்தி இருந்தா போடுங்க, இல்லைன்னா பிரச்சனை ஒன்றும் இல்லை. கொத்தமல்லி தழையோட கூட நிறுத்திக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி. சப்பாத்திக்கு ஆஃப் பண்ணுறேங்க. சப்பாத்தி சோயா கிரேவி ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. டின்னர் வந்து சப்பாத்தி சோயா கிரேவி, பூரி. சின்ன பாப்பா சப்பாத்தி சாப்பிடாது, அதுக்காக பூரிங்க. அப்புறமா சோயா கோலா உருண்டை நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அன்பு கிச்சனில் போய் பார்த்துக்குங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.